பெரிய வேலைதான்.
இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரங்கள ஒருத்தரான மிஸ்டர் வேதாச்சலம் தான் உங்க அப்பா. விதிவசத்தால சின்ன வயசுலயே அவர் உன்னை பிரிய நேரிட்டது. அவர் கடைசி வரைக்கும் உன்னை தேடி பார்த்தாரு, நீ கிடைக்கல. சாகர போது மரணப்படுக்கையில என்ன கூப்பிட்டு அமிச்சாரு. உன்னை தேடி கண்டுபிடிக்கிற பொறுப்பை எங்கிட்ட ஒப்படைச்சாரு. அவர் உன்னை பத்தி சொன்ன ஒரே அடையாளம் உன் பேர் அருணாச்சலங்கிறது மட்டும்தான். அதை தவிர வேற எதுவும் அவருக்கு தெரியல. ஆனா ஆண்டவனோட கருணையை பாத்தியா, எங்களுக்கு கஷ்டம் வைக்காம அவரையே உரிச்சு வச்ச மாதிரி நீ வந்து நிக்கிற. அது மட்டும் இல்ல, அவருடைய மூவாயிரம் கோடி ரூபாய் சொத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சாரு. நான் பயந்தேன், எப்படி தனியா பண்றதுன்னு கேட்டேன். வேணும்னா நல்லவங்களா பார்த்து நாலு பேரை ட்ரஸ்டிஸா வச்சுக்கோன்னு சொன்னாரு. அப்படி நான் வச்சுக்கிட்ட ட்ரஸ்டிஸ் தான் இவங்க: Mister Viswanath, Mister Kaliya Perumal, Mister Kurian, Mister Pratap. நாங்களும் நாலஞ்சு வருஷமா உன்னை தேடினோம், நீ கிடைக்கல. கடைசியில நீ கிடைக்கவே மாட்டேங்கிற தீர்மானத்துக்கு வந்து இந்த சொத்தெல்லாம் ட்ரஸ்ட் பேர்ல மாத்தி எழுதலாம்னு நினைச்ச பொழுதுதான் நீ வந்து நின்ன. நல்லவங்க வாக்கு பொய்க்காதுன்னு சொல்லுவாங்க, அது உன் விஷயத்துல நிரூபணம் ஆயிடுச்சு. நீ கிடைச்சிட்ட. உங்க அப்பா என்கிட்ட ஒரு கேசட் கொடுத்திருக்காரு. என்னைக்காவது நீ வந்து அதை போட்டு